புதுசாக வீடு கட்ட போகிறீங்கன்னா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். மறக்காம ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக வீடு கட்டுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு பில்டிங் பேஸ்மெண்ட் வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ, லேபர் காஸ்ட் எவ்வளோங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மறக்காம ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம சைட்டில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோங்கிறத ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்கிறேன். சிமெண்ட் பார்த்தீங்கன்னா Dalmia, UltraTech or any I S I brand use பண்ணுறோம். ஸ்டீல் பார்த்தீங்கன்னா Amman J R, J S W or any I S I brand. அதுக்கப்புறம் M sand, P sand, river sand அவைலபிளாக இருந்தால் ரிவர் சாண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா country brick or fly ash brick or any other bricks. அதுக்கப்புறம் பினோலெக்ஸ், பாரிவர்ஸ் இது மாதிரி பிராண்டடான ஐட்டம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியலோட வேரியேஷனும் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற பிளானோட பேசிக் டீட்டெயில்ஸ் இப்போ பார்த்துருவோம். இந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் கொடுத்துருவோம். ரெண்டு பாத்ரூமும், ஒன்று காமன், ஒன்று அட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலம் வந்து பத்து நம்பர்ஸ் வருது. பேஸ்மெண்ட் ஹைட்டு பார்த்தீங்கன்னா மூணு அடி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அவுட்டரில் ஒரு ஸ்டேர் கேஸ் காமனாக கொடுத்துருக்கோம். இப்போ பேஸ்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஃபஸ்ட் ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா site cleaning and levelling work தான். இதுக்கு நம்ம ஜேசிபி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சில ஏரியாவில் நம்ம ஒர்க்கை பொறுத்து ஜேசிபியை மேன் பவர் யூஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் marking and excavation, back filling work, இதுக்கு நம்ம ஜேசிபியும் மேனுவலையும் யூஸ் பண்ணியிருக்கோம். மார்க்கிங் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் எக்ஸ்கவேஷன் பண்ணுறதுக்குலாம் இதுக்கெல்லாம் எவ்வளோ ஆச்சுங்கிறத நான் ஃபைனலாக சொல்கிறேன். இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங்கில் சாண்ட் ஃபில்லிங் பண்ணுவோம். எர்த் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் சாண்ட் ஃபில்லிங் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ரிவர் சாண்டு எழுபத்தஞ்சு சேஃப்டி தேவைப்படும். அதுக்கப்புறம் அது மேலே பிசிசி காங்கிரீட் போடுவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ஒரு எட்டு மூட்டை தேவைப்படும். ரிவர் சாண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சேஃப்டி தேவைப்படும். ஒன்றரை ஜல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் யூனிட் தேவைப்படும் இந்த பிசிசி காங்கிரீட்டுக்கு. நெக்ஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஆர்சிசி மேட் காங்கிரீட் போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலம் காங்கிரீட் போடுவோம். இது என்ன ஒர்க்குங்கிறத நான் இந்த பிக்சர்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா என்ன ஒர்க்குன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு மொத்தம் இந்த சிமெண்ட் பேக் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கம்ப்ளீட் பண்ண அறுபத்தஞ்சு மூட்டை சிமெண்ட் தேவைப்படும். ரிவர் சாண்டு அப்படி இல்லை எம் சாண்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை யூனிட் தேவைப்படும். இதுக்கு முக்கா ஜல்லி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எம்எம் ஜல்லிமாங்க மூணு யூனிட் தேவைப்படும் இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ண. நெக்ஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா கிரேட் பீம் காங்கிரீட். இந்த கிரேட் பீமுக்கும் எம் டுவெண்ட்டி ரேஷியோவில் தான் காங்கிரீட் போடுறோம். இது இந்த கிரேட் பீம்னா என்னங்கிறது இந்த பிக்சரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு சிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பது மூட்டை தேவைப்படும். இதுக்கு சாண்டு பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றரை யூனிட் தேவைப்படும். எம் சாண்டு இல்லை ரிவர் சாண்டும் டுவெண்ட்டி எம்எம் ஜல்லி முக்கா ஜல்லி பார்த்தீங்கன்னா மூணு யூனிட் தேவைப்படும் இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க்கு. இதில் நம்ம பேஸ்மெண்ட் ஹைட் வந்து த்ரீ ஃபீட் தான் போட்டுருவோம். இந்த பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க்குக்கு எவ்வளோ செங்கல் தேவைப்படும், எவ்வளோ சிமெண்ட் தேவைப்படும் இப்போ சொல்கிறோம். சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மூட்டை தேவைப்படும். அதுக்கப்புறம் இருபது சாண்டில் எம் சாண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை யூனிட் தேவைப்படும். அதுக்கப்புறம் செங்கல் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கல் தேவைப்படும் இந்த பேஸ்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா gravel filling and consolidation work. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டில் பிசிசி காங்கிரீட் போடுவோம். இதுக்கு இந்த என்ன ஒர்க்குங்கிறத இந்த பிக்சரை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் தெரியும். அதுக்கப்புறம் இந்த பேஸ்மெண்ட் கிராவல் ஃபில் பண்ணுறதுக்கு மொத்தமாக பதினெட்டு யூனிட் கிராவல் தேவைப்படும். பிசிசி காங்கிரீட் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் முப்பத்தஞ்சு மூட்டை தேவைப்படும். ரிவர் சாண்டு அப்படி இல்லை எம் சாண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிட் தேவைப்படும். இதுக்கு ஒன்றரை ஜல்லி தான் யூஸ் பண்ணுவோம். இதுக்கு மூணு யூனிட் ஒன்றரை ஜல்லி தேவைப்படும் இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ண. ஓவராலாக இந்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஸ்டீல் எவ்வளோ தேவைப்படுதுன்னு இப்போ நான் சொல்கிறேன். இந்த ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபவுண்டேஷன்லேருந்து பேஸ்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம், காலத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கோம், கிரேட் பீமுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். டென் எம்எம் டுவெல் எம்எம் தான் இந்த பில்டிங்க்கு யூஸ் பண்ணியிருக்கோம்.
மொத்தமாக இந்த பில்டிங்க்கு தேவைப்பட்ட ஸ்டீல் மட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோனா ஓவராலாகவே ஆயிரத்தி முந்நூறு கிலோ வந்து தேவைப்பட்டிருக்கு. ஃபவுண்டேஷன்லேருந்து பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இது. இப்போ என்னென்ன மெட்டீரியலுக்கு எவ்வளோ செலவாச்சுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா site cleaning, levelling and excavation work. இதுக்கு நம்ம ஜேசிபி மேன் பவர் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு இருபதாயிரம் செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒர்க்கு நம்ம மார்க்கிங் பண்ணுவோம். பிளானை வச்சு ஃபஸ்ட்டு மார்க்கிங் பண்ணதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னா நாலாயிரரூவா செலவாயிருக்கு. இதுக்கு நம்ம லேபர் காஸ்டிங் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் இந்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் நூற்றி தொண்ணூறு மூட்டை ஆயிருக்கு. அதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுவா செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவர் சாண்டு அப்படின்னா எம் சாண்டு மொத்தமாக எட்டரை யூனிட் தேவைப்படும். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம இந்த பில்டிங்க்கு யூஸ் பண்ண ஒன்றரை ஜல்லி மொத்தமாக நாலே கால் யூனிட் யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட அமௌண்ட்டை பற்றி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரரூவா செலவாயிருக்கு இந்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. இதுக்கடுத்து நம்ம பில்டிங்கில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கா ஜல்லி. இந்த முக்கா ஜல்லி பார்த்தீங்கன்னா ஆறு யூனிட் யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரிக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூறு கல். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரரூவா செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்கோம். மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு கிலோ. இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராவல் வாங்கிருக்கோம் பதினெட்டு யூனிட். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவா செலவாயிருக்கு. இந்த மெட்டீரியல் ஷிஃப்டிங்க்கு, டிரான்ஸ்போர்ட்டுக்கு அப்புறம் இதர செலவுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா இருக்குது இந்த பேஸ்மெண்ட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் இந்த பில்டிங்க்கு. ஃபைனலாக இந்த பில்டிங்கை பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் லேபர் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா செலவாயிருக்கு. டோட்டலாக இந்த பில்டிங்கை பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா செலவாயிருக்கு. இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு அமௌண்ட் கிடையாது, இது ஒரு அப்ராக்சிமேட் அமௌண்ட் தான். ஒவ்வொரு பிளானுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட் இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியலோட ரேட்டை பொறுத்தும் ரேட் இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆகலாம். உங்களோட ஏரியாவில் என்னென்ன மெட்டீரியல் எவ்வளோ ரேட்டுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும், டோட்டல் பில்டிங் கம்ப்ளீட் எவ்வளோ செலவாகும், ரூஃபுக்கு மட்டும் எவ்வளோ செலவாகுங்கிற தனித்தனியாக கல்குலேட் பண்ணி நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடு கிட்ட எவ்வளோ சிமெண்ட், மணல், கம்பி, ஜல்லி தேவைப்படுங்கிறதையும் நாங்கள் கணக்கெடுத்து தரோம். அதுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டியது உங்கள் வீட்டோட பிளான் மட்டும்தான்.